வணக்கம் மாணவர்களே. ஐந்தாம் வகுப்பு அறிவியலில் நம்ம வந்து அலகு ஒன்று பார்த்துட்ருக்கோம், அப்படிதானே? அதாவது நமது சுற்றுச்சூழல், Our Environment, இதுதான் பார்க்குறோம். ஸோ இன்னைக்கு இந்த யூனிட்லோடைய லாஸ்ட் டாபிக், இதுக்கப்புறம் Vermiculture மட்டும் இருக்குது. இயற்கை உரம் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம், Manure பார்க்க போகிறோம். அப்புறம் இன்னைக்கு இந்த யூனிட்டை முடிக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த யூனிட்டை நம்ம முடிச்சோன்னா நம்ம அடுத்த கிளாஸில் செகண்ட் யூனிட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே. ஸோ இந்த யூனிட்டுக்குள்ளே இந்த டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி பார்த்துட்டு போயிடலாம். ஓகே, அந்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா இதுக்கு ரிலேட்டடாக தான் வரப்போகுது. அதனால் அது ரொம்ப ஸ்டோரி மாதிரி இருக்காது, ஜஸ்ட்டு ஒரு ஒரு தகவல் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். ஒரு ஒரு ஊரில் ஒரு வந்து ராஜா இருந்தார். அவர் வந்து நல்ல அவருடைய அரண்மனை பின்னாடி தோட்டம் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டார். அப்போ அவர் வந்து நிறைய செடிகள்லாம் வாங்கி வச்சார். நல்லா ஆசை தீர வாங்கி வச்சார், நட்டு வச்சார். கடைசி பார்த்தா மறுநாள், அதுக்கு அடுத்து மறுநாள்லாம் வந்து எல்லாமே வாடி போயிட்டு. எனக்கு இவர் ஓகே என்ன பண்ணணும்னு தெரியாமல் சும்மா வேஸ்ட்டு இதெல்லாம் வாங்கி வந்து, அதாவது மண்ணுக்கு எது தேவைங்கிறது அவருக்கு தெரியல, சும்மா அவராக ஒன்று வாங்கி போட்டார். ஆனாலும் அந்த செடி வந்து ஒழுங்காக வளரல. அப்போ என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு, அப்புறம் அந்த ஊரில் வந்து ஒரு விவசாயி வந்து இருக்காரு. அவர் வந்து நல்லா அந்த செடி கொடிகள் அதெல்லாம் நல்லா வளர்ப்பார், விவசாயம் நல்லா பண்ணுறாரு. அன்னைக்கு அவரை போய் பார்த்து, இந்த மாதிரி என்னுடைய தோட்டத்தில் நான் எல்லா செடிகளும் வளர்க்குறேன், ஆசைப்படுறேன், ஆனால் எல்லாமே வாடி போயிட்டு, நானும் அதை வாங்கி போட்டேன் இதை வாங்கி போட்டேன், ஒன்றுமே வேலைக்கு ஆக மாட்டேங்க அப்படின்னாரு. அப்போ அவர் சொன்னாங்க, நீங்கள் அதெல்லாம் வேஸ்ட்டு, நீங்கள் வந்து அதெல்லாம் வாங்க வேண்டாம், உங்கள் அரண்மனை உள்ள பொருளே நீங்கள் யூஸ் பண்ணலாமேன்னு கேட்டாங்க. உடனே மன்னருக்கு வந்து, நம்ம ஏன் என்னுடைய அரண்மனையில் என்ன இருக்குது, செடிக்கு தேவையானது என் அரண்மனையில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டார். உங்கள் அரண்மனையில் வேஸ்ட் ஆகக்கூடிய காகித கழிவுகள், அதுக்கப்புறம் காய்கறி கழிவுகள், இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாமே, இந்த வேஸ்ட்டை யூஸ் பண்ணலாம். நீங்கள் குதிரை வச்சுருக்கீங்க, அந்த குதிரையோட கழிவு, மாடு வச்சுருக்கீங்க, மாடோட கழிவு, இதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணீங்கன்னா செடி நல்லா வளரும், இயற்கையாகவும் வளரும் அப்படின்னு சொன்னார். அவரும் அந்த மன்னரும் அதை ட்ரை பண்ணி பார்க்கும்போது அந்த செடி வந்து நல்லா வளர்ந்துச்சு, ஒரு விளைச்சல் நல்லா இருந்துச்சு. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த வேஸ்டான பொருள் நம்ம வேஸ்ட் தான் சொல்லிட்டு நம்ம தூர போடுறது ஒரு வகை இருந்தாலும், அந்த வேஸ்ட்டை நம்ம சரியான வழியில யூஸ் பண்ணால் அது அதுலேருந்து ஒரு நல்ல ப்ராடக்ட் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது, சரிங்களா? ஸோ இதில் அந்த இயற்கை உரம் தான், நம்ம செயற்கையாக உரத்தை பற்றி நம்ம பேசலாம், அது கடையில் இருக்கும், ஓகே. பட் நம்ம இங்கே பார்க்க போகிறது தான் Manure. இப்போ இப்போ நம்ம சொன்ன அந்த கதையில சொல்லும் போது இயற்கை உரம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? ஓகே. ஸோ நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய வளர்கிற செடிகளுக்கோ இல்லை விவசாய நிலத்துக்கோ செடி நல்லா வளரணும்னா பேசிக்காக நம்ம என்ன பண்ணுவோம் யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்லயோ இல்லை விவசாயத்தில் வளம்னா எல்லாரும் சொல்லுவீங்க, சார் உரம் போடணும் அப்படிம்பீங்க. உரங்கள் அப்படிங்கிறத போடுவீங்க. இந்த உரங்கள் அப்படின்னா ஃபெர்டிலைசர்ஸ், கரெக்டா? இதை நம்ம வந்து போடுவோம், ஃபெர்டிலைசர்ஸ். ஓகே. ஆனால் இது கெமிக்கல், அது நல்லா தெரியும், கெமிக்கல் அப்படிதானே? இது சிறந்ததா அப்படின்னா இல்லை. இதை விட சிறந்தது ஒரு ஆள் இருக்கா, அவர் தான் Manure, இயற்கை உரம். அப்ப இயற்கை உரம்னா என்ன, அதுல என்ன இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இயற்கை உரம் Manure அப்படிங்கிறது ஒரு organic matter. Organic matter organic மேட்டர்னா, ஆர்கானிக்னா தமிழ்ல பார்த்தீங்கன்னா கரிம அப்படின்னு அர்த்தம். ஸோ மேட்டர்னா பொருள், கரிம பொருள். That means இது பொதுவா அனிமல் அண்ட் பிளான்ட் ரெசிடியூஸ்ல இருந்து வரும். அனிமல் அண்ட் பிளான்ட், அதாவது அனிமல்னா விலங்கு, பிளான்ட் அப்படின்னா தாவரங்கள், அதோடைய ரெசிடியூஸ் அப்படின்னா கழிவுகள் இருந்து, சரிங்களா? விலங்கு மற்றும் தாவர கழிவுகளிலிருந்து பெறப்படக்கூடிய உரம், பெறப்படக்கூடிய அந்த ஆர்கானிக் பொருள், ஆர்கானிக் மேட்டர், அதுதான் இயற்கை உரம். ஓகேவா? சரி, இப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு டவுட் வரும். சார் நீங்க செயற்கை உரத்தை விட இயற்கை உரம் சிறந்ததுன்னு சொல்றீங்க, ஏன் செயற்கை உரம் சிறந்தது இல்லை, இயற்கை உரம் அப்படி என்ன சார் பண்ணுது அப்படின்னு நினைக்கலாம், அப்படிதானே? இப்ப இயற்கை உரமும் செயற்கை உரமும் ஒரே வேலையை தான், கிட்டத்தட்ட ஒரே வேலையை தான் பண்ணாலும், செயற்கை உரம் என்ன பண்ணும்னா அந்த மண்ணை வந்து நாளாக நாளாக என்ன ஆயிரும்னா அந்த மண்ணோடைய தன்மையை மாற்ற வச்சிரும். அது எப்பவுமே அப்படிதானே, நம்ம வந்து இயற்கையாக ஒரு சாப்பிட்றதுக்கும் செயற்கையாக சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல, அதே மாதிரிதான். ஸோ நீங்கள் செயற்கை உரத்தை ஃபர்தர் அடிக்கடி யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மண்ணோட தன்மை மாறிடும். ஸோ இயற்கை உரம் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த மண் வந்து ரி அது ரிட்டைன் ஆயிரும், அது வந்து திருப்பி அந்த சத்துக்கெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் இருக்கு, சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் இயற்கை உரம் யூஸ் பண்றீங்கன்னா மண்ணுல நைட்ரஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஆள் இருக்கார்ல, நைட்ரஜன், அப்புறம் பாஸ்பரஸ் பாஸ்பரஸ் அப்புறம் பொட்டாசியம், இங்கிலீஷ்லையும் இதே தான், நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போன்ற நியூட்ரிஷன்ஸை மண்ணில் அதிகப்படுத்திடும். புரியுதா? இயற்கை உரம் அதிகப்படுத்திடும். அப்போ அதிகப்படுத்தினா என்ன ஆகும்? மண்ணு நல்லா வளமாக இருக்கும், ஃபர்டைல் அப்படிங்கிறது வளமாக இருக்கும். அப்போ நீங்க வந்து சாதாரணமா இயற்கை உரம் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல சீப்பான விலை விலை குறைஞ்சு தான் இருக்க போகுது. வீட்டில் உள்ள கழிவுகளே நம்ம யூஸ் பண்ணலாம், அப்படிதானே? இப்போ நீங்கள் வீட்டு பின்னாடி தோட்டம் வைக்கீங்கன்னா புதுசாக ஒரு உரம் வாங்கி போடணும்னு அவசியமே இல்லை. வீட்டில் உள்ள காய்கறிகள் இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக அதை வேஸ்டான அந்த காய்கறி வெட்டும் போது எல்லா காய்கறியும் வெட்ட மாட்டாங்க, அப்படிதான் கொஞ்சம் வெட்டி சமைக்க யூஸ் பண்ணாங்க, மற்றெல்லாம் வெளியே போடுவாங்க. அதை நீங்கள் போடலாம். ஆடு மாடு வச்சுருந்தீங்கன்னா ஆடோட மாடோட கழிவுகளை எடுத்து நீங்கள் போடலாம். மண் நல்லா வளரமா இருக்கும். அண்ட் அந்த செடியும் நல்லா ஒரு ஸ்டாமினாவாக வளரும். இயற்கையாக நம்ம பண்ணுறதுனால அந்த மண்ணுக்கும் அது வந்து நல்ல விஷயமா இருக்கும். சரியா? அதனால இது வந்து ரொம்ப சீப்பானது, இயற்கையானது. சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா types of manure. Types of manure. அதாவது இப்போ இந்த மேனூர்னு சொல்லிட்டோம், ஆ இயற்கை உரம் சொல்லிட்டோம். பொதுவாக உரத்துல இயற்கை உரம், செயற்கை உரம். பட் இயற்கை உரத்திலே சில டைப்ஸ் இருக்கு. சரியா? இந்த மேனூரோடைய வகைகளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். முக்கியமா மூணு வகையா பிரிப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் அனிமல் Manure, தமிழ்ல விலங்கு எரு. விலங்கு எரு, எருனா இதுதான் அந்த உரம் தான், மொத்தமாக சேர்த்து உள்ளதை எரு அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்லுவாங்க சில இடத்துல. அதனால உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம பண்ணைகளை கால்நடைகள் இருக்கு, அப்படிதானே? ம் கால்நடைகள் அதாவது குதிரை, மாடு, பன்றி, ஆடு, கோழி இதெல்லாம் வளர்ப்பாங்க, அப்படிதானே? ஒவ்வொரு பண்ணை இருக்கு. இப்போ இதோடைய சாணம், அப்புறம் சிறுநீர், இதெல்லாம் தான் உரமா இருக்கு, உரமா யூஸ் ஆகும். சரிங்களா? நம்ம பண்ணையில வளர்க்கக்கூடிய குதிரை, மாடு, பன்றி இது எல்லாத்தையும் இதோடைய அந்த சாணம், சிறுநீர் வந்து மண்ணுக்கு நல்ல ஒரு சிறந்த உரம். இந்த இதோடைய இந்த சிறுநீர் சாணத்துல சத்துக்கள் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு முக்கியமா பண்ணுது, that is சத்துக்கள் அதிகமா தான் இருக்கு. சரியா? பட் அது போக மண்ணோடைய water and nutritions holding capacity அப்படின்னா என்னன்னா நான் சொல்றேன், கெப்பாசிட்டியை இது அதிகரிக்குது.
அதாவது மண்ணோடைய மண் வந்து அந்த நீர் மற்றும் சத்துக்களை தக்க வைக்கக்கூடிய திறன், மண்ணோடைய அந்த திறன், ஒரு நீரை எப்படி தக்க வச்சு தக்க வச்சுக்கிறது, சத்துக்களை எப்படி தக்க வச்சுக்கிறது, அந்த திறன். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு இதை ரீட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நாலு பேர் ரீட் பண்ணும்போது ஒருத்தன் ஒரு விதமாக அதை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருப்பான் மைண்டை. கரெக்டாக சில பேர் சொல்லுவான், சில பேர் கொஞ்சம் மாற்றி சொல்லுவான், சில பேர் கம்ப்ளீட்டாக மாற்றி சொல்லுவான். இது வந்து அந்த ஒரு கெப்பாசிட்டி. அதே மாதிரி மண்ணுக்கு ஒரு திறனை இது உண்டாக்குது, அந்த வாட்டர் அண்டு சத்துக்களை நியூட்ரிஷன்ஸை ஹோல்ட் பண்ணக்கூடிய, அது எவ்வளோ பெரிய சிறந்தது, அப்படிதானே? ஆ ரைட்டா? ஸோ இது ஒன்று, இது ஃபர்ஸ்ட் டைப். ரெண்டாவது கிரீன் Manure, சுந்தால் உரம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. கிரீன் Manure தமிழ்ல பசுந்தாள் உரம். இந்த பசுந்தாள் உரத்தை பத்தி நம்ம முன்னோர்கள் நம்ம சங்க இலக்கியத்துல இருக்கு, அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத சங்க இலக்கியத்துல இருக்கு. சரிங்களா? ஓகே. ஸோ இது பசுந்தாள் உரம் அப்படின்னா அந்த பேரை கேள்விப்படுறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். பசுந்தாள் உரமா, இது நம்ம எங்கேயும் கேள்விப்பட்டது இல்லை மாதிரி நீங்க நினைக்கலாம். ஆனா ஒன்றும் இல்லை, ரொம்ப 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 சிம்பிள் தான் இது. அப்படி எப்படி சிம்பிள், எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, விவசாயம் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்கன்னா அந்த நிலத்துல லெகுமினஸ் பிளான்ட்ஸ், பருப்பு வகை தாவரங்களை பயிரிடுவாங்க. இதை நீங்க உங்க கிளாஸ்லயா இல்ல இன்னொரு கிளாஸ்ல டீப்பா இன்னும் படிப்பீங்க. சரிங்களா? பருப்பு வகை தாவரங்கள் உதாரணமா கொளிஞ்சி அப்படிங்கிறது இருக்கு, கிளவர் கொளிஞ்சி. இப்ப இந்த செடியை வளர்ப்பாங்க, அதை அப்படியே மண்ணோட சேர்த்து உழுதுடுவாங்க. சரிங்களா? அப்ப இது என்ன பண்ணுனா மண்ணுல நைட்ரஜன் ஃபிக்ஸ் பண்ணுது, நைட்ரஜனை நிலைநிறுத்த பண்ணுது. புரியுதா? அதுக்கப்புறம் இந்த நீங்க விவசாயம் பண்ணும்போது களை செடிகள்லாம் வளரல, அந்த களை செடிகளெல்லாம் இது வளர விடாம இது தடுத்துருது. இது இந்த ஆஹ் கொளிஞ்சி அப்படிங்கிற இந்த மாதிரி ஏதோ ஒரு பருப்பு வகை தாவரத்தை போடுறோமா அது. அதுக்கப்புறம் சாயில் எரோசன், மண்ணரிப்பை ஏற்படாம பாத்துக்கிறது. இது எல்லாமே நம்ம கிரீன் Manure பசுந்தாள் உரத்துல சேர்க்கிறோம். ரொம்ப ரொம்ப நல்லதுலாம். ஏன்னா ஆஹ் இப்ப நமக்கு வந்து நெல் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நெல் போடும் போது அந்த மண் வந்து நைட்ரஜனை அந்த உரம் போடுறாங்க, இயற்கை உரம் போடுறாங்க, இதுல செயற்கை உரம் போடுறாங்க. அந்த மண் சில சத்துக்கள் உறிஞ்சிக்கிட்டு அந்த நெல்லுக்கு கொடுக்கு. அதே சத்து அதே இருக்காது, ஏன்னா குறைஞ்சி குறைஞ்சி வருது, அப்படிதானே? அப்போ ஒரு தடவை நெல் போட்டாங்கன்னா அடுத்து கேப் போடுவாங்க. மண்ணுக்கு திருப்பி அந்த சத்துக்கள் வரணுக்காண்டி என்ன பண்ணுவாங்கன்னா பருப்பு வகையை பயிரிடுவாங்க. சரிங்களா? லெகுமினஸ் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பருப்பு வகைகள். அதுல தான் நான் அந்த குளோவர் அப்படிங்கிற கொளிஞ்சி செடியை சொன்னேன். அந்த செடியை வளர்ப்பாங்க. சரியா? அதை என்ன பண்ணுவாங்கன்னா மண்ணோட சேர்த்து அப்படியே உழுது உழுதிடுவாங்க. சரிங்களா? இதை வந்து என்னன்னா மண்ணோட சேர்த்து உழுதல்.
அப்படிங்கிறத பண்ணிடுவாங்க. அப்ப அது இயற்கையாக உரமா சேர்ந்துடும்ல. அது என்ன பண்ணுது, மண்ணுக்குள்ள இருக்கனால மண்ணுல நைட்ரஜனை நிலைநிறுத்த பயன்படுத்து. நைட்ரஜன் ரொம்ப ரொம்ப தேவை செடிகளுக்கு, நைட்ரஜன் தேவை. அப்போ அந்த மண்ணுக்கு நைட்ரஜன் நிலைநிறுத்த இது இது வந்து அதை மேக் பண்ணிடுது. சரிங்களா? நைட்ரஜன் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. அவன் அது மட்டும் இல்லாம வேற ஏதாவது களைச்செடிகள், பொதுவா ஒரு செடி வளர்ந்தாலே இதுல பக்கத்துல தேவையில்லாத செடி இன்னொரு செடி வளரும், அப்படிதானே? அந்த களை செடிகள் வளரணுமோ இது பார்த்துக்கிறது. அண்ட் சாயில் எரோஷனை முக்கியமா ஏற்படாமல் பார்த்துக்கிறது. சாயில் எரோஷன் அப்படின்னா மண் அரிப்பு. மண் அரிச்சதுன்னா என்ன ஆகும்னா, அந்த மண்ணில் இருக்க மேலோட்டமா இருக்கக்கூடிய நல்ல மண்ணெல்லாம் அப்படியே அரிச்சிட்டு போயிடும். இப்படி தொடர்ந்து அரிக்கும் போது நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு செடி வந்து நிலையா நிற்காது. ஏன்னா வேற ஊன்றி நிற்காது, மண்ணெல்லாம் அரிச்சிட்டு போயிடும். சில இடத்துல பார்ப்பீங்க, மண் அரிப்பை பார்ப்பீங்க. ஸோ அதெல்லாம் இது வந்து தடுக்கு. இதுதான் பசுந்தாள் உரத்துல நம்ம பார்க்கக்கூடியது. அடுத்து கம்போஸ்ட், மூணாவது டைப்பு கம்போஸ்ட். தமிழ்ல பார்த்தீங்கன்னா இதை மக்கிய தொழு மக்கிய தொழு உரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃபுட் வேஸ்ட், உணவு கழிவுகள், ஃபுட் வேஸ்ட் உணவு கழிவுகள், அப்புறம் கிராப் ரெசிடியூஸ் பயிர் தாவர கழிவுகள். இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஃபுட் வேஸ்டஸ் உணவு கழிவுகள், அப்புறம் கிராப் ரெசிடியூஸ் அதாவது பயிர் தாவர கழிவுகளை சில பாக்டீரியா என்ன பண்ணும் அப்படின்னா டீகம்போஸ் பண்ணும். டீகம்போஸ் பண்ணி உரமா மாற்றும். பாக்டீரியால நன்மை செய்யறதுல. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணா சில மைக்ரோ ஆர்கானிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிரி, சரிங்களா? மைக்ரோ ஆர்கானிசம் அப்படின்னா நுண்ணுயிரிகள், பாக்டீரியா, அப்புறம் பூஞ்சை, ஃபங்கஸ், இதெல்லாம் நம்ம சொல்லலாம். இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா டீகம்போஸ்ட் பண்ணிடுது. டீகம்போசிஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதை சிதைவுற செஞ்சிருது, சரிங்களா? அந்த க கழிவுகள்லாம் சிதைவுற செஞ்ச உடனே அதை உரமா மாத்துது. ஓகே, இந்த உரம் அதுக்கு பேர் தான் கம்போஸ்ட், மக்கிய தொழு உரம் அப்படின்னு சொல்றோம். இந்த சின்ன உயிர் நுண்ணுயிர்கள் கடினமான பொருளை சிம்பிளா மாத்திருது, எளிய மூலக்கூறாக மாத்திருது, சிம்பிளர் சப்ஸ்டன்ஸா மாத்திருது. ஸோ அது மண்ணுக்கு உரமாக யூஸ் ஆகுது அப்படிங்கிறத இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். Okay, right. So இப்போ நம்ம அடுத்த டாபிக் போக போகிறோம். அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா Vermiculture.
Vermiculture அப்படிங்கிற மண்புழு வளர்ப்பு, மண்புழு வளர்ப்பு. சரியா? மண்புழு வளர்ப்பாங்களா? எஸ். அல்லது மண்புழு உரமாக்குதல் அப்படிங்கிறது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. வெர்மி கம்போஸ்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து மண்புழு உரம். இதையும் நிறைய இடத்துல நீங்க பார்க்கலாம், மண்புழு உரமாக்குதல். சரியா? அதாவது நம்மளுடைய கழிவுகள், பழைய பேப்பரு, இலைகள், மரத்துண்டுகள் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எர்த்துவாம் சொல்லக்கூடிய அந்த மண்புழுக்கள் மூலமா நியூட்ரிஷன் ரிச் ஃபெர்டிலைசரா, சத்துமிக்க உரமாக மாத்துற முறை தான் இது. நம்மகிட்ட இருக்கக்கூடிய பேப்பர், வேஸ்ட் பேப்பர், அப்புறம் இலைகள் எல்லாமே, மரத்துண்டுகள் எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா எர்த்துவாம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எர்த்துவாம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மண்புழுகள் மூலமா நியூட்ரிஷன் ரிச் ஃபெர்டிலைசர், அதாவது சத்துமிக்க உணவா உரமாக சத்துமிக்க உரமாக மாத்திர முறை தான் மண்புழு உரமாக்குதல். சரிங்களா? மாத்திர முறை தான் இது. இல்லைன்னா அதுக்காக மண்புழு வளர்ப்பாங்க, அதுதான் Vermiculture. இது கிளியர் ஆயிட்டா? அப்போ மண்புழு என்ன பண்ணும் சார் அப்படின்னா இந்த கழிவுகளை சாப்பிடும். சாப்பிட்டு அதை சின்ன சின்ன உருண்டைகளா வெளியில தள்ளும். அப்படி மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளா சாப்பிட்டு சின்ன சின்ன உருண்டைகளா வெளியில தள்ளும். இப்ப இதுக்கு பேரு தான் கேஸ்டிங்ஸ், அதாவது புழு எச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேஸ்டிங்ஸ் புழு, மண்புழு அதோட எச்சம், அதனால புழு எச்சம் அப்படிம்பாங்க. இதை தான் நாம என்ன சொல்றோம்னா வெர்மி கம்போஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மண்புழு உரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? வெர்மி கம்போஸ்டிங் அப்படின்னா உரமாக்குதல், வெர்மி கம்போஸ்ட்னா மண்புழு உரம், அதான் நம்ம சொல்றோம். இது சுற்றுப்புறத்தை சுத்தமா வைக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்க போடுற கழிவுகளை அந்த மண்புழு வந்து என்ன பண்ணுது, இயற்கை வழியில இயற்கைக்கே யூஸ் ஆகக்கூடிய ஒரு இதுதான் மாத்துது, அப்படிதானே? ஆஹ் அதனால செடிகளுக்கும் அந்த ஒரு சத்து கிடைக்கும். இது சுற்றுப்புறத்தை சுத்தமாக்கிறதுனா எப்படி, நீங்க போடுற நம்ம போடுற குப்பைகள் அதெல்லாம் வந்து ஆஹ் இது வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டா மாத்துது. ஓகேவா? அப்போ நம்ம குப்பைகளை, ஆனால் என்ன, இந்த மண்புழு வந்து நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அழிய அழியும். இன்னொன்று நம்ம அடி நிறைய பிளா plastic paper, polythene covers, refill pen இந்த மாதிரி மாற்றிக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அது மண்புழுவால் ஒன்றுமே பண்ண முடியாது. மண்புழு என்ன பண்ண முடியும், இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த இலைகள், பேப்பர் இது அந்த மாதிரி தான் ஏதாவது பண்ண போகுது. அதனால நம்ம அதெல்லாம் மாற்றணும். மண்புழுவை வந்து நிறைய ஒரு இந்த மாதிரி வளர்த்தா அந்த மண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து இந்த பாடம் மூலயமா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட். இப்போ வெர்மி கம்போஸ்டிங் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் மெட்டீரியல் தேவைப்படுது, மண்புழு உரமாக்குதல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா என்னெல்லாம் மெட்டீரியல் தேவைப்படுதுன்னு பார்க்க போகிறோம். So materials used for vermicomposting, சரிங்களா? Materials used for vermicomposting, தேவையான பொருட்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் கிராப் ரெசிடியூஸ், அதாவது பயிர் கழிவுகள். பயிர் கழிவுகள் இது தேவைப்படுது. ம் வைக்கோல், ரைஸ் ஸ்ட்ரா, உமி, ரைஸ் ஹஸ்க், இதெல்லாம் இதில் நம்ம சேர்க்கலாம், சரிங்களா? ரெண்டாவது ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள் வேஸ்டஸ், இது எழுதவே வேண்டாம், ஏன்னா உங்களுக்கு தெரியும், பழம் மற்றும் காய்கறி கழிவுகள், சரிங்களா? Fruit and vegetable wastes. அப்புறம் மூன்றாவது அனிமல் வேஸ்டஸ், விலங்கு கழிவுகள், மாட்டுச்சாணம், அதாவது கேட்டில் டங், அப்புறம் ஆடு மற்றும் கோழிகளோட கழிவுகள், இதெல்லாம் எடுத்து நம்ம வெர்மி கம்போஸ்டிங்கு உண்டான பொருள் இதெல்லாம் இதெல்லாம் எடுத்து நம்ம பண்ணும்போது மண்புழு உரமாக்குதல் மூலயமா நம்ம மண்புழு உரத்தை ரெடி பண்ணலாம். அது இயற்கைக்கு விவசாயத்துக்கு நல்லது, சரிங்களா? ஸோ இது வந்து இதில் உங்களுக்கு தெரிஞ்சும். இப்போ இதில் ஒரு விஷயம் நம்ம சொல்லணும், என்னன்னா எல்லா மண்புழுவும் இந்த உரம் தயாரிக்க உதவாது. எல்லா மண்புழுவும் நம்ம வந்து இதில் உரம் தயாரிக்க உதவாது, சரிங்களா? ஸோ அப்போ எப்படி சார் என்ன மாதிரி இதை பயன்படுத்துறாங்க, என்ன மாதிரி மண்புழுவை பயன்படுத்துறாங்கன்னா, அதுக்கு ரெட் விக்லஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவப்பு மண்புழுக்கள், சிவப்பு மண்புழுக்கள் அது ஒன்று. அதுக்கப்புறம் யூரோப்பியன் யூரோப்பியன் நைட் கிராவலர்ஸ், அதுக்கப்புறம் ஆப்பிரிக்கன் நைட் கிராவலர்ஸ், இந்த மாதிரி சிறப்பான டைப்பை தான், சிறப்பான வகைகளை தான் பயன்படுத்துகிறாங்க. ஓகேவா? இதுவும் உங்களுக்கு வந்து இப்போ தெரிஞ்சு போச்சு. ஸோ இதோட நன் நன்மைகள் என்ன?
மண்புழு உரத்தோடைய நன்மைகள் என்ன, வெர்மி கம்போஸ்டோடைய நன்மைகள் என்னன்னா, செடிக்கு தேவையான எசென்சியல் நியூட்ரிஷன்ஸ், அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கி, மண்ணில் சின்ன சின்ன ஓட்டை போட்டுக்கிட்டு, அதாவது அந்த இடைவெளி காற்று உள்ளே போயிட்டு வெளியில வர்ற மாதிரி இடைவெளி அது போட்டுருது. அதனால மண்ணுக்கு அந்த சத்துலாம் ஈஸியாக கிடைக்கும், காற்றுலாம் கிடைக்கணும், ஒரு வேருக்கு எல்லாமே கிடைக்கணும், நீர் காற்று எல்லாமே கிடைக்கணும். சரிங்களா? ஸோ காற்று இடைவெளி மேக் பண்ணுது. வாட்டர் ரிடென்ஷன், நீரை தக்க வைக்கும் திறனை அதிகரிக்குது. செடிகளுக்கு வரக்கூடிய நோய்களை, டிசீஸை இது தடுக்குது. முக்கியமா நாம கெமிக்கல் ஃபெர்டிலைசர், செயற்கை உரங்கள் பயன்படுத்துறோம், அதை பயன்படுத்துறது இது குறைக்க வைக்கிது. சரிங்களா? இதெல்லாம் இதுல நம்ம வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ். சரிங்களா? இதுல ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், ஒரு ஃபேக்ட். இப்போ ஒரு ஏக்கர் நிலம் இருக்கு, ஒரு ஏக்கர் நிலம். இப்ப ஒரு ஏக்கர் நிலத்துல இருக்கக்கூடிய எர்த்வார்ம்ஸ், மண்புழுக்கள் ஒரு வருஷத்துல சுமார் பதினெட்டு டன்ஸ் பதினெட்டு டன்ஸ் மண்ணை அரிச்சு அதை சுத்தமா உரமா மாத்துதான். எப்படி? திருப்பி சொல்றேன், ஒரு ஏக்கர் நிலத்துல இருக்கக்கூடிய எர்த்வார்ம்ஸ் மண்புழுக்கள் ஒரு வருஷத்துல ஒரு வருஷத்துல நம்ம சொல்றோம் சுமார் பதினெட்டு டன்ஸ். ஒரு டன்னா எவ்வளவு நீங்க நெட்ல அடிச்சு பாருங்க. பதினெட்டு டன் மண்ணை அரிச்சு அதை சுத்தமான உரமா மாத்துதான். அதனாலதான் மண்புழு வந்து the friend of farmers அப்படின்னு சொல்லுவாங்க, உழவனின் நண்பன் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நான் நம்புறேன். ஓகே, இப்போ இந்த யூனிட்டை நம்ம இது வரைக்கும் கம்ப்ளீட் ஆயிட்டு, இந்த யூனிட்டோடைய பத்து ஒன் வேர்டு வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம next class second unit start பண்ணிட்டு லாஸ்ட் டென் மினிட்ஸ் வந்து இந்த யூனிட்டோடைய பத்து ஒன் வேர்டு எம்சிக்யூ டெஸ்ட். ஓகேவா? பட் இப்போ நான் ஒரு நாலே நாலு ஒரு ரீகால் பண்ணுறக்காண்டி குயிஸ் மாதிரி சின்ன மாதிரி வைக்க போகிறேன். அது வந்து இந்த யூனிட்டை இப்போ நம்ம படித்தோம்னா அந்த வெர்மி கம்போஸ்ட், மண்புழு உரம், இயற்கை உரம், இதை பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். அது ரீகால் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நான் இப்போ வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனை ஷேர் பண்ணுறேன். உங்கள் ஸ்க்ரீன் இப்போ தெரிய வரும். எஸ், தெரிய வருதா? ஓகே. ஸோ இது வந்து நானே வந்து ஆன்சரை உங்களுக்கு ஹைலைட் பண்ணுறேன். ஒவ்வொன்றையா நான் ரீட் பண்ணிவிட்டு நான் ஆன்சர் இது இது பண்ணுறேன், ஹைலைட் பண்ணுறேன். பட் இது உங்களுக்கு ரீகால் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் ஒன்று, இப்போ Manure, இயற்கை உரம், வெர்மி கம்போஸ்ட் பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஓகேவா? Okay. First one, which are the following nutritions are found in large quantities in manure? தமிழில் நான் அதை சொல்லிடுறேன். இயற்கை உரங்களில் அதிக அளவில் காணப்படும் ஊட்டச்சத்துக்கள் எவை? இப்போ நான் சொல்றதுக்கு முன்னாடியே அந்த ஒரு குறிப்பிட்ட செகண்ட் இருக்கும், நீங்க அதை யோசிச்சு பாருங்க. என்ன இயற்கை உரத்துல எது அதிக அளவில் காணப்படும் ஊட்டச்சத்துக்கள்? ஆக்சிஜன், ஹைட்ரஜனா?
நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாசியமா? நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாசியமா? கால்சியம் அயானா? கால்சியம் அயான், கால்சியம் மற்றும் இரும்பா? சோடியம் குளோரினா? சோடியம் குளோரினா. தமிழ் இங்கிலீஷ் மேக்ஸிமம் அதான் வரும், சில இதான் மாறும். இப்போ அயான்னா இரும்பு அப்படின்னு மாறும், மற்றபடி எல்லாமே சேமாக தான் இருக்க போகுது. ஸோ இது இயற்கை உரத்துல எது அதிகமாக காணப்படும் நினைக்கிறீங்க? இயற்கை உரத்துல இல்லை செயற்கை உரத்துலயும் அதான் இருக்க போது, அதுதான் நம்ம செடி கொடுக்க போறோம். அதாவது என்பிகே பொட்டாசியத்துக்கு வந்து இப்போ இங்கே பின்னு போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் கெமிக்கல் சிம்பிள்ல கே, நைட்ரஜனுக்கு என், பாஸ்பரஸுக்கு பி, ஸோ என்பிகே. அப்போ இதுதான் ஆன்சர். ஓகேவா? இது புரியுதா? ஹைலைட் பண்றேன். Nitrogen phosphorus potassium, nitrogen phosphorus potassium தான் இயற்கை உரத்தில் அதிகமாக காணக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். சரி, இப்போ ரெண்டாவது ஒன்னோட போகலாம். Which method uses earthworms to transform organic waste into fertilizer? கனிம கழிவுகளை கரிம கழிவுகளை மண்புழுக்களை கொண்டு உரமாக மாற்றும் முறை எது? ஈஸி தானே. டீகம்போசிஷன் சிதைவுறுதல், போட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கை, வெர்மி கம்போஸ்டிங் மண்புழு உரமாக்குதல், சாயில் எரோஷன் மண் அரிப்பு. இது அதுக்கு நம்ம டைம் கொடுக்கவே வேண்டாம், உங்களுக்கே தெரியும். கரிம கழிவுகளை மண்புழு கொண்டு உரமா மாற்றும் முறை வெர்மி கம்போஸ்டிங், மண்புழு உரமாக்குதல், அப்படிதானே? வெர்மி கம்போஸ்டிங் மண்புழு உரமாக்குதல். ஓகேவா? Right, super. இப்போ மூணாவது ஒன் வேர்டு பார்க்கலாம். So what is the manure obtained by plugging leguminous plants like clover into the soil அப்படின்னு சொன்னேன். நான் ஏற்கனவே இதை சொன்னேன் கிளாஸில். கொளிஞ்சி போன்ற பருப்பு வகை தாவரங்களை மண்ணோட சேர்த்து உழுவாங்க. உழுவது மூலம் பெறப்படும் உரம் எது? அனிமல் Manure விலங்கு எரு, கம்போஸ்ட் மக்கிய தொழு உரம், கெமிக்கல் ஃபெர்டிலைசர் செயற்கை உரம், கிரீன் Manure பசுந்தாள் உரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி கொளிஞ்சி போன்ற பருப்புகளை சேர்த்து மண்ணோட சேர்த்து உழுறதுக்கு பேரு ஆப்ஷன் டி கிரீன் Manure, அப்படிதானே? பசுந்தாள் உரம். தெரியும், அதனால அதை நான் சொன்னேன். ஓகேவா? ஓகே, இப்போ நாலாவது ஒன் வேர்டு போகலாம். இப்போ நாலாவதுல what are the castings excreted by earthworms called? மண்புழுக்கள் வெளியேற்றும் எச்சங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? என்னெல்லாம்? வெர்மி கம்போஸ்ட் மண்புழு உரமா, பெஸ்டிசைட் பூச்சிக்கொல்லியா, வேஸ்ட் பேப்பர் காகித கழிவா, ஆப்ஷன் டி மைக்ரோ ஆர்கன்ஸ் நுண்ணுயிர்வா. இதுக்கும் நமக்கு டைம் தேவையில்லை. மண்புழுக்கு வெளியேற்றும் எச்சங்களுக்கு பேரு மண்புழு உரம், வெர்மி கம்போஸ்ட். இந்த இருக்கு பார்த்தீங்களா? சும்மா ஒரு இன்னைக்கு படிச்சதுல ஒரு நாலு ஒன்னோட எடுத்தேன். இந்த நாலு ஒன்னோட நீங்க பார்க்கும் போது இந்த யூனிட்டே ஓரளவுக்கு ரீகால் ஆயிரும். இன்னும் நீங்க புக்கை படிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே ரீகால் ஆயிரும். சரிங்களா? இதுதான் இன்னைக்கு. எதுவும் டவுட் இருக்கா?
டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து இயற்கை உரம் பற்றி பார்த்தோம். அப்புறம் Vermiculture அப்படின்னு சொல்லிட்டு மண்புழு வளர்ப்பை பற்றி பார்த்தோம். அடுத்த கிளாஸில் நம்ம செகண்ட் யூனிட் ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் இந்த யூனிட்டோடைய பத்து one mark test, M C Q test next கிளாஸில். சரிங்களா? அதனால் பார்த்து வாங்க. வேறு எதுவும் டவுட் இருக்கா இன்னைக்கு? டவுட் இல்லைங்களா? சரிப்பா, கிளாஸை நேர் செய்த வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.